Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாகமம் பதினொன்று ஐந்து, Numbers chapter eleven verse five. நாம் எகிப்திலே கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் குமட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங் வெங்காயங்களையும் வெள்ளைப்பூண்டுகளையும் நினைக்கிறோம். ஏண்டா எதை நினைக்கணும்? உங்கள் இஸ்ரவேலனே, உன்னை ரட்சித்த இரட்சகரை நினைக்காமல் வெள்ளரிக்காய், பேய் குமட்டிக்காய் இருக்கீங்களா, மச்சங்கள், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இதையே நினைக்கணும். கர்த்தர் எப்படி ஆழியில் சத்துருக்களை அழித்து போட்டார் அதை நினைக்க வேண்டாம். ஆச்சரியமான செங்கடலை ரெண்டாய் பிளந்து வழிகாட்டினார் நினைக்க வேண்டாம். செங்கடலை அவர் ஆறுகளை பிரித்து கொடுத்தார் நினைக்க வேண்டாம். செங்கடல்களை பிரிந்து தண்ணீரை தரையாய் மாற்றினார் நினைக்க வேண்டாம். நீ தானே உன் கால் தானே தரையில் நடந்துச்சு, உன் கை தானே தண்ணீரை சுவராக மாற்றி தொட்டு பார்த்துச்சு, தண்ணீரை சுவரை மாற்றி சுவராய் மாற்றினதை தொட்டு பார்த்தாய். நீ நீ தானே நாக்கில் வச்சு ருசி பார்த்தாய், மாறாவை மதுரமாய் மாற்றினதை. நீ தானே கண்மொழியின் தே தேன் போல ஒரு தண்ணீரை வரவழைத்து அது குடித்தாய். தண்ணியாக குடித்தா தண்ணியோட தேனை போல ஒரு டேஸ்ட்டு. இப்படியெல்லாம் கர்த்தர் உனக்கு அற்புதம் செஞ்சு இஸ்ரவேலனே, நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற? எனக்கு வெங்காயம் இல்லையா, வெள்ளைப்பூண்டு இல்லையா, இருக்கீங்களா, வெள்ளரிக்காய் இல்லையா, கொமட்டிக்காய் இல்லையா, நான் பாடுபட்டுருக்கோன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அஃப்கோர்ஸ் பாடுகள் தான், ஆனால் வாயின் வார்த்தை எப்படி இருக்கணும்? பாடுகளுக்கு நடுவில் உங்கள் வாயின் வார்த்தை ரொம்ப தெளிவாக இருக்கணும். எத்தனை பாடுகள் வந்தாலும் உங்கள் நாவு கன்ஃபஸ் பண்ணுறது, விசுவாச அறிக்கை இருக்குமானால் ஜென்மத்துக்கும் அந்த போராட்டம், அந்த பாடு, அந்த பிரச்சனை திரும்ப வரவே வராது. எழுதி தருகிறேன். போராட்டமான சூழ்நிலையில் confess the word of God. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்ட் ஒரு அக்கா உண்டு, எனக்கு சண்டே ஸ்கூல் டீச்சராக இருந்தாங்க. அவங்க பேர் பியூலா அக்கா. சிஎஸ்ஐ சென்ட் ஜேம்ஸ் சர்ச்சில் அவங்க இருந்தாங்க. அவங்க அவங்க கேன்சரில் தான் மரித்தார்கள். பட் அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் she confess his name, அவங்க விசுவாச அறிக்கை இட்டு கொண்டே இருந்தார்கள். மரணம் எப்படி என்பதில் மரித்த பிற்பாடு நான் எங்கே போகிறேன், நான் போவது ஒரு பரலோக மோட்சலோகம். அந்த விசுவாசத்தை பார்த்து நான் பூரித்து போனேன். கடைசி நொடி வரைக்கும் she confess only the positive word of God, no negative word. உங்கள் வாயில் எத்தனை சோதனை, பிரச்சனை, வலி, வேதனை துடிச்சாலும் சொல்ல வேண்டிய ஒரே நாமம் இயேசுவே. பரவாயில்ல, ஜீவன் போனாலும் இயேசுவேன்னு சொல்லிட்டு போட்டுமே, ஏசப்பான்னு முடியட்டுமே. That's a blessing. என் வாழ்க்கையில் நான் அப்படிப்பட்ட முடிவைத்தான் எதிர்பார்க்க விரும்புகிறேன். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது காலத்தை முடிக்க கர்த்தர் விரும்புகிறார். பரலோகம் திறக்கப்படுவதாக. இன்றைக்கி அவர் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க, அற்புதத்தை பார்த்துட்டே இருப்பீங்க. பேசிட்டே இருக்கும்போது வியாதி பலவீனம் மாறுது, கட்டுகள் முறிக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களை தொட்டு பலப்படுத்துகிறார். பிறந்தநாள் திருநாள் காண்பவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen. Have a blessed day.